வணக்கம் மீனராசி நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீனராசியை பற்றி. மீன ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே பாசம் அப்படின்னா உயிரையே கொடுக்குற மனசு. யாராவது சோகமாக இருந்தாங்கன்னா காரணமே கேட்காம முன்னாடி நிற்கிற ராசி. இவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும்னு தங்களை மறந்துட்டு மற்றவங்களுக்காக வாழ்கிறவங்க. ஆனால் அதனால தான் பாசத்தை காட்டி ஏமாத்துற உறவுகள் அதிகமாக மீனராசியை தேர்ந்தெடுக்குது. மீன ராசிக்காரங்க பாசம் காட்டுனா அது முழு மனசோட இருக்கும். பேசுகிற வார்த்தை, செய்கிற உதவி, கண்ணில் தெரியும் அக்கறை எல்லாமே உண்மை. இதை பார்த்து சிலர் இவங்க எதுக்கும் எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சி தங்களோட சுயநலத்துக்காக பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. தேவை இருந்தால் மட்டும்தான் தேடுவாங்க, இல்லைன்னா காணாமல் போயிடுவாங்க. ஆனால் மீனராசி அதையும் பரவாயில்லன்னு தாங்கிக்குவாங்க. பாசங்காட்டி ஏமாத்துறவங்க மீன ராசிக்காரங்க கிட்ட ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. நீ இல்லாமல் எனக்கு யாரும் இல்லை, நீ தான் என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரே மனுஷன்னு சொல்லி மனசை கட்டி போட்டுருவாங்க. மீன ராசிக்காரங்க இதையெல்லாம் உண்மைன்னு நம்பிடுவாங்க. ஆனால் செயலில் அந்த வார்த்தைக்கும் எதுவுமே இருக்காது. முடிவெடுக்கிற நேரத்தில் முக்கியமான தருணங்களை மீன ராசி ஒதுக்கப்படுவாங்க. மீன ராசிக்காரங்க சண்டை போடுறது ரொம்ப கஷ்டம். இவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தங்களோட வலியை மறைச்சிக்குவாங்க. அழ வேண்டிய இடத்துல சிரிப்பாங்க, கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அந்த அமைதி உள்ளுக்குள்ள ஆழமான காயமாக போகும். அந்த காயம் ஒரே நாளில் குணமாகாது. ஒரு நாள் மீனராசி திடீர்னு மாறிட்டா மாறி தோணும். உண்மையிலேயே அது திடீர் மாற்றம் கிடையாது, நீண்ட நாள் தங்கின வலியோட முடிவு. அப்போ இனிமேல் எல்லாருக்காகவும் உருக மாட்டோமா, யார் உண்மையா இருக்காங்க, யார் நாடகம் ஆடுறாங்கன்னு உணர ஆரம்பிச்சிருவாங்க. பாசு சொல்ற வார்த்தையை விட செயல்ல அக்கறை இருக்கான்னு பார்த்து தான் நம்புவாங்க. மீன ராசிக்காரங்க புரிஞ்சுக்கிட்ட பெரிய உண்மை என்னன்னா, எல்லாரையும் காப்பாற்றணும், இன்னும் நாம உடைஞ்சு போயிருவோம். அதனால இனிமேல் மனசுக்கு நிம்மதி தர உறவுகளை, கண்ணீரை மதிக்கிற மனிதர்களை மட்டுமே வாழ்க்கைக்குள்ள வருவாங்க. அந்த உறவுகளால தான் இந்த மீனராசி மீண்டும் தங்களோட அன்பை பாசத்தோட மலருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதுமே மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் அமைதி அப்படிங்கிறது, அவங்க பொறுமை அப்படிங்கிறது, அவங்க வந்து பொறுமையின் சிகரம்னு கூட சொல்லலாம். மீனராசிக்காரங்களோட வாழ்க்கையில பாசம் அப்படின்னாவே எல்லை இல்லாதது. ஒருத்தருக்காக ரொம்ப தூரம் போக தயங்கவே மாட்டாங்க. இவங்க நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சாலே தங்களோட சக்தியை மீறி உதவி பண்ணுவாங்க. ஆனால் அதையே சில உறவுகள் உரிமை மாதிரி எடுத்துக்கிட்டு இவங்க எப்பயும் நமக்காக இருக்கணும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மீன ராசிக்காரங்களோட மனசு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டது. சின்ன விஷயம் கூட ஆழமா பாதிக்கும். ஆனால் அந்த உணர்ச்சியை வெளியில காட்டவே மாட்டாங்க. இரவு தனியாக அழுது காலையில எழுந்து இல்லாத மாதிரி சிரிச்சு நடப்பாங்க. பாசம் காட்டி ஏமாத்துற உறவுகளை இதை புரிஞ்சுக்காம இவங்க எப்பவுமே சமாளிச்சிருவாங்கன்னு நினச்சி மீண்டும் மீண்டும் வலியை கொடுப்பாங்க. இந்த மாதிரி உறவுகளில் மீனராசி அடிக்கடி தங்களைய குற்றவாளியா இந்த மாதிரி உறவுகளால தான் மீனராசி அடிக்கடி தங்களை குற்றவாளியா நினச்சிக்குவாங்க. தான் அதிகமாக எதிர்பார்த்துட்டோன்னு தான் கொஞ்சம் குறைச்சிக்கிறோமா அப்படின்னு மனசுக்குள்ள கேள்வி வரும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அதிகமாக நேசிக்கிறது தவறு கிடையாது.
அந்த நேசத்தை தவறாக பயன்படுத்துகிறவங்க தான் தவறு. ஒரு கட்டத்துக்கு மேலே மீன ராசிக்காரங்க உணர்வாங்க, எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் வாழணும்னு அவசியம் இல்லைன்னு. அப்போதான் எல்லையை வைக்க கற்றுக்குவாங்க, இல்லைன்னு சொல்ல கற்றுக்குவாங்க. அந்த இல்லை ரொம்ப மென்மையாக இருக்கும், ஆனால் அதில் உறுதி இருக்கும். இதை சிலர் சுயநலம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுதான் மீன ராசிக்காரங்களை தங்களை காப்பாற்றிக்கிற எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக இருக்கும். அப்படி இருக்கும் இந்த மாற்றத்துக்கு பின்னாடி மீனராசி இன்னும் ஆழமாக மாறுவாங்க. யாரையும் உடனே உள்ள விட மாட்டாங்க. அப்படி மனம் திறந்த நேரம் எடுத்துக்குவாங்க. ஆனால் ஒருத்தருக்காக மனசு திறந்துட்டாங்க அப்படின்னா அந்த உறவுக்கு உண்மையாக இருந்தால் மட்டும்தான் தங்கும். இல்லைன்னா அமைதியாக விலகிடுவாங்க. கடைசியில் மீனராசி வாழ்க்கை சொல்கிற பாடம் என்ன அப்படின்னா, பாசம் தியாகமாக இருக்கலாம், ஆனால் சுயநலமாக இருக்கக்கூடாது, சுய அழிவாகவும் இருக்கக்கூடாது. அதை தான் இப்படி சொல்லுது. எப்பொழுதுமே மீன ராசிக்காரங்க மற்றவங்களை நினச்சி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் வாழணும்னு அவசியம் இல்லைன்னு அப்போ தான் எல்லைக்கு கற்றுக்குவாங்க, இல்லைன்னு சொல்ல கற்றுக்குவாங்க. அந்த இல்லை வந்து ரொம்ப மென்மையானதாகவே இருக்கும். இந்த மாற்றத்துக்கு பின்னாடி மீனராசி இன்னும் ஆழமாக மாறுவாங்க. யாரையுமே உள்ளே விடமாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். அப்படி விட்டாலுமே அவங்க உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அவங்களோட இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருவாங்க. மீன ராசிக்காரங்களோட வாழ்க்கையில பாசம் காட்டி ஏமாத்துற உறவுகள் போய்விட்ட பிறகுமே அதனுடைய நிழல் கொஞ்ச நாள் கூடவே வரும். வெளியில எல்லாம் சரியா இருக்க மாதிரி நடப்பாங்க, ஆனால் மனசுக்குள்ள ஏதோ ஒரு வெறுமை இருந்துக்கிட்டே இருக்கும். நான் கொடுத்தது எல்லாம் உண்மையா இருந்தது தான், அப்போ ஏன் இப்படி இப்படி சுட்டு போச்சுன்னு மனசு அடிக்கடி கேட்கும். இந்த கேள்விகளுக்கு உடனடி பதில் கிடைக்காது. ஆனால் காலம் மெதுவாக விளக்கத்தை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க ஒருத்தருக்காக தங்களோட உணர்வுகளை தியாகம் பண்ணுவாங்க. அதனால அந்த உறவு முடிஞ்சாலும் பரவாயில்ல, அவங்களோட நலனை நினச்சி கவலைப்படுவாங்க. அவங்க தான் இப்போ நல்லா இருக்காங்களான்னு யோசிப்பாங்க. ஆனால் இதே கவலை தங்களுக்காக வராமல் போயிரும். இதுதான் மீன ராசிக்கான மறைமுகமான துன்பம்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் மீன ராசிக்காரங்க உணர்வாங்க, நான் எல்லாருக்கும் மருந்தாக இருக்க முயற்சி பண்ணிட்டு எனக்கு வந்த காயத்தை கவனிக்கலையே அப்படின்னு. அப்போதான் தங்களுக்கான சின்ன சின்ன விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. தனியாக இருக்கிற நேரம் இசை, இயற்கை, எழுதுறது, பிரார்த்தனை இவை எல்லாமே அவங்களோட மனசுக்கு மருந்தாக மாறப்போகுது. இந்த சுய கவனிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் மீன ராசிக்காரங்களோட உறவுகளில் வேற கோணங்களில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இனிமேல் யாராவது நெருங்குனாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு அமைதியை தராங்களா இல்லை குழப்ப தராங்களான்னு மனசுக்குள்ளேயே கேள்வி கேட்பீங்க. அந்த கேள்வி தான் அவங்களோட வாழ்க்கையை மறுபடியும் திசை திருப்ப போகுது. மீன ராசிக்காரங்க முழுசா கடினமாக மாறவே மாட்டாங்க. இவங்களோட மென்மை போகாது. ஆனால் அந்த மென்மைக்கு இப்போ எல்லையும் இருக்கு. யாருக்காகவும் தங்களை இழக்க மாட்டாங்க. இதுதான் அவங்களோட பெரிய வளர்ச்சி. கடைசியில மீனராசியோட வாழ்க்கை சொல்ற பாடம் என்ன அப்படின்னா, பாசம் நம்ம சேர வைக்காது, நம்ம குணப்படுத்தணும். உங்களை உடைச்ச ஒரு பாசம் ஒரு பாடம், உங்களை மீண்டும் எழுப்புற பாசம்தான் வரம். அந்த வரத்தை அடையாளமாக கண்டுக்கிட்டு மீன ராசிக்காரங்க இனிமே மெதுவாக மெதுவாக ஆனால் நிச்சயமாக நிம்மதியான வாழ்க்கைக்குள்ளே நடக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றிகள் வந்து அடைய போகுது. மீன ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க யாரையும் முழுசாக வெறுக்கவும் மாட்டாங்க. ஏமாற்றுனவங்களை கூட அவங்களும் ஏதோ ஒரு வழி இருந்திருக்கணும்னு காரணம் சொல்லி மன்னிச்சிருவாங்க. ஆனால் அந்த மன்னிப்பு மறுபடியும் உள்ளே விடுறதுக்கு அனுமதி கிடையாது. இதுதான் மீன ராசிக்காரங்களுக்கான மெச்சிய வளர்ச்சி. மனசுல பாசம் இருக்கும், ஆனால் வாழ்க்கைக்குள்ள இடம் இருக்காது. பாசம் காட்டி ஏமாத்துற உறவுகள் போன பிறகு மீனராசி கொஞ்சம் தனிமையை தேர்வு பண்ணுவாங்க. அந்த தனிமை சோகம் இல்லை, சுய ஆய்வு. நான் யாரு, நான் என்ன எதிர்பார்க்குறேன், எனக்கு என்ன மாதிரியான உறவு, எனக்கு என்ன நிம்மதி தரும் அப்படிங்கிற கேள்வி வரும். இந்த நேரம் தான் மீன ராசிக்காரங்க தங்களை ஆழமாக புரிஞ்சுக்கிற காலமாக அமைய போகுது. மீன ராசிக்காரங்க பல நேரம் தங்களோட மதிப்பை குறைச்சி நினச்சிக்குவாங்க, நான் கொடுத்த அளவுக்கு திரும்ப கிடைக்கலையேன்னு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, மீனராசி கொடுத்தது அதிகம், அதை கையால் தெரிந்தவர்கள் தான் குறை. இதை புரிஞ்சுக்கிட்ட நாள்ல இருந்து தங்களோட மதிப்பு வெளியில இல்லை, தங்களுக்குள்ளேயே இருக்குன்னு உணர ஆரம்பிப்பாங்க. இந்த கட்டத்தில் மீனராசி மெதுவாக சரியான மனிதர்களை ஈர்க்க ஆரம்பிக்குது. சத்தமில்லாத பாசம், கணக்கில்லாத அக்கறை, எதிர்பார்ப்பில்லாத துணை, இவை எல்லாமே தானாக வந்து சேரும். காரணம், மீனராசி இனிமே பாசத்துக்காக கெஞ்ச மாட்டாங்க, பாசத்துக்கு தகுதியான தங்களை வச்சுக்குவாங்க. ஒரு நாள் திரும்பி பார்த்தா ஏமாற்றிய உறவுகள் எல்லாமே ஒரு பாடமாக தான் தெரியும். அந்த பாடம் வலியோட வந்திருக்கும், ஆனால் பயனுள்ளதாக இருக்கும். இந்த அனுபவம் இல்லைன்னா இப்போ கிடைக்கிற அமைதியை நான் புரிஞ்சுக்க மாட்டேன்னு மீனராசிக்காரங்களோட மனசு சொல்லும். கடைசியாக மீனராசிக்காரங்க சொல்றது உண்மை இதுதான். பாசம் அப்படின்னு தியாகம் மட்டும் கிடையாது, சமநிலையம்தான். உன்னை புரிஞ்சுக்காத ஒரு உறவு ஒரு கதையே முடிஞ்சாலும் உன்னை மதிக்கிற ஒரு உறவு தான் உன் வாழ்க்கையை தொடர்ச்சியாக வரப்போகிற உறவாக இருக்கும். மீன ராசிக்காரங்க எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும். அப்படி இருக்கணும் அப்படின்னா தங்களை ஏமாத்தினவங்க கிட்டேருந்து கொஞ்சம் விலகி இருக்க போகிறாங்க. உங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய போகுது எந்த அளவுக்கு உங்களை ஏமாற்றிருக்காங்க, அவங்கனால நீங்கள் எவ்வளோ காயப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய முடிவுகளை தானாக எடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இனி உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி மட்டும்தான் இருக்க போகுது. யார் உங்களை பாசம் காட்டி ஏமாத்துனாங்களோ அவங்கள நீங்களே கண் கூட பார்க்க போகிறீங்க. அப்படி பார்த்த பிறகு இனி உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷத்தை மட்டுமே அனுபவித்து செல்வ செழிப்போட மகிழ்ச்சியோட எல்லா வருத்தங்களையும் எல்லா கவலைகளையும் எல்லா துன்பங்களையும் அழித்து விட்டு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்காக தேர்வு செய்யக்கூடிய நாட்கள் இனி உங்களுக்காக வரப்போகுது. அந்த நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவித்து குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.